ஹாய் மக்களே, பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே நான் எப்போவுமே போகிற கோயில் வல்லக்கோட்டை அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் பஸ் ஏறிட்டேங்க. ஆக்சுவலாக வந்து நான் பஸ் ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் நான் நடந்து வந்தேன். அந்த சைடு சுற்றிட்டு போகாமல் இந்த சைடு வரும்போது எப்படி இருந்தாலும் இந்த பஸ் வெளியில் வரும்போதாவது பிடிச்சிடலான்னு பார்த்தா கரெக்டாக பஸ்ஸு வந்து வெளியில் ஜஸ்ட் அப்படி பஸ்ஸை கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோன்னா அப்படி ஓடி வந்து ஏறிட்டாங்க. இந்த பஸ்ஸை விட்டு இருந்தேன் அப்படின்னா இன்னொரு ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். ஏன்னா நான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்து பஸ்ஸு ஏறும்போதே வந்து பார்த்திங்கன்னா இது 10:30 பஸ்ஸு. இந்த பஸ்ஸே பிடிச்சா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால எப்படியோ பிடிச்சி வந்து இறங்கிட்டேன். என்னன்னு தெரியல, இன்றைக்கி கோவிலில் வந்து ஏதாவது விசேஷமாக என்னன்னு தெரியல. இன்றைக்கி நார்மல் செவ்வாய்க்கிழமை தான். ஆனால் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கடைகளெல்லாம் போட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி போகிறத பார்த்தோன்னே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு சாமியை நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், சமோசா விற்கிறாங்க, வாழைத்தண்டு, காய்கறி, கத்திரிக்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து என்னென்னவோ பசங்க விளையாடுறதுக்கான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருள், பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி கண்டிப்பாக வந்து சாமியை பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுன்றது நல்லாவே எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. 1 மணி நேரம் இல்லைங்க, 5 மணி நேரம் ஆனால் கூட வந்து சாமியை பார்த்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நான் எப்போவுமே எந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் சரி, நான் எப்போவுமே எந்த கோயிலுக்கு போனாலும் சரி ஒரு 10 மணி நேரம் ஆனால் கூட பரவாயில்ல, சாமியை பார்க்காம நம்ம திரும்பவே கூடாது அப்படின்ற ஒரு கேரக்டர் நான். இன்றைக்கி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டம்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா. அப்படியே வாசல்லேயே நின்று சாமியை ஃபஸ்ட்டு பிரார்த்தனை பண்ணும்போதே கீழே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ். எனக்கு தெரியவே இல்லை ஏன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஓரளவுக்கு வந்து முருகர் கோயில், அதாவது இங்கே வல்லக்கோட்டையில் கூட்டம் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏன் இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. சரி இருந்தாலும் நம்ம சாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்னைக்காகுது. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் வரும்போது சண்முகர்கிட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நான் நின்றுன்னு இருந்தேன் அந்த சந்தனத்தை வாங்குறதுக்காக. ஆனால் என்னால் வாங்க முடியல. அந்த சந்தனம் வந்து நானும் சாப்பிடுவேன், எங்கள் அம்மாவும் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ இங்கே வாங்குற சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தம்பிக்கு வந்து கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படின்றதுனால அவனுக்காக வாங்கணும், அவனுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கேன். அவன் தான் சாப்பிட்டுட்ருக்கான். அவன்கிட்ட வந்து இருந்தது தீர்ந்து போச்சு அப்படின்றதுனால போன வாரமே வந்து வெயிட் பண்ணேன். ஆனால் என்னால் வாங்க முடியல. சரி இந்த வாரமாவது எப்படி இருந்தாலும் வாங்கிடணும் அப்படின்றதுக்காக தான் மக்களே வந்து நான் வந்து சரி சீக்கிரமாக போய் வாங்கிடலான்னு வாங்க ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கோவிலில் பயங்கர ரஷ்ஷு. அதாவது பொது தரிசனம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த போர்ட்லேருந்து நான் நிற்க ஆரம்பித்தேன். இங்கேருந்து நிற்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட சாமி பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆச்சு. சாமி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக தான் போகுது. எப்போவுமே எனக்கு அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. கோயிலுக்குள்ளே என்ட்ராகிற வரைக்கும் நான் நார்மலாகவே தான் இருப்பேன் மக்களே. ஆனால் கோவிலுக்குள்ளே என்ட்ராயிட்டேன் அப்படின்னா என்ன அறியாமல் என் கண்ணுலேருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். அது வந்து ஒரு சிலர் நினைக்கலாம் அது வீக்னஸாக இருக்கும் போல் இருக்குங்க உங்களுக்கு, அதனால் வந்து நீங்கள் வந்து அழுவுறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நான் வந்து நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பின்னாடி இதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வந்து அந்த பொதி தனுசனோட போர்டை தாண்டி இருக்கிறாங்கன்றதை பாருங்கள். சாமி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 10 நிமிஷம் கழித்து பார்த்துட்டேங்க. பார்த்து முடிச்சுட்டு நேராக பிள்ளையாரை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, சண்முகர்கிட்ட வந்து எவ்வளோ கூட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். சரி, கொஞ்சம் கூட்டத்துக்கு நடுவில் அப்படி போயிட்டு வந்து அந்த சுவாமி கிட்ட வந்து நான் கேட்டேன், எனக்கு சந்தனம் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே சந்தனத்தோட சுவாமியோட மஞ்சள், அதாவது விபூதி குங்குமம் சேர்ந்த பிரசாதமாக எனக்கு கொடுத்தாரு. அதை வாங்கி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வாங்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா, இந்த சந்தனம் வாங்கினா வந்து சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. பழனிக்கு நம்மளால் போயிட்டு வந்து பழனியில் இருக்கிற கொடுக்குற சந்தனத்தை வந்து எத்தனை பேரால் வந்து போய் வாங்க முடியும் சொல்லுங்கள். ஆனால் நம்மளால் வந்து நம்மளோட நோய் தீரணும் அப்படின்னா நீங்கள் வல்லக்கோட்டை பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா தைரியமாக தாராளமாக வந்து இந்த சந்தனம் உங்களுக்கு எல்லா நாளுமே அங்கே கிடைக்கும். சண்முகர்கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னாலே வந்து அவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் இந்த சந்தனம் சாப்பிட்றதுனால வந்து நமக்கு சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எக்ஸாம்பிள், எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த வருஷம் 2025ல் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஆப்ரேஷன் பண்ணாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து 2025ல் வந்து திடீர்னு வந்து அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின் போது வந்து கேன்சர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை வந்து யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த சந்தனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்து எங்கள் அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஆனால் எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி கேன்சரையே வந்து தாண்டி அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தனமும் இந்த விபூதியும் கூட தாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா வந்து அன்னதானம் சாப்பிடாம போகவே மாட்டேன். அன்னதானத்துலேயும் இன்றைக்கி பயங்கர ரஷ்ஷு, கூட்டத்தில் வந்து அடிச்சுக்கினாங்க நீயா நானான்னு சொல்லிட்டு. சரி நம்மளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 73வது டோக்கன் கிடச்சிச்சு. சரி அப்படியே வெயிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம லைனில் உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வல்லக்கோட்டை முருகரோட ஃபோட்டோ இருக்கும். அந்த உபயதாரர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து இப்போ நம்ம எல்லாருமே உட்கார வச்சதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற திருவுருவ படத்துக்கு வந்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சு அது நமக்கெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா தான் மக்களே வந்து நமக்கு வந்து அன்னதானம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நாளைக்கு 150 பேருக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்குனா வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுக்குவாங்க. அடிச்சு பிடிச்சின்னு தான் போய் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வந்து உபயதாரர் வந்து ஆரத்தி வந்து சுவாமிக்கு காமிச்சிட்டு நமக்கெல்லாம் காட்டுறாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து தொட்டு கண்ணில் வச்சுக்குவாங்க. அப்படி இப்படின்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம இலைக்கும் வந்து சாப்பாடு வந்து இறங்கிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுச்சவ் கூட்டு, அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், மோர், இது எல்லாமே உண்டு. எல்லாம் நல்லா திருப்தியாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம நினச்சது எல்லாமே நடக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்துட்டு நல்லபடியாக வச்சுருக்கணும் முருகா, அடுத்த வாரம் நான் திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் கிட்ட வந்து சொல்லிட்டு நான் கிளம்பிட்ட மக்களே. இந்த வீடியோ வந்து கிராஸ் பண்ணி போகும்போது லைக்கு சப்ஸ்கிரைப் தட்டிட்டு போங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க.